5 சவரன் தாலி செயின் எடுக்கிறதுக்கு ரெடி கேஷ்ல எடுத்தா எவ்வளோ வரும், நகை சீட்டு போட்டு எடுத்தா எவ்வளோ வரும், இதுல லாபமா எப்படி எடுக்கலாம் தாலி செயினா அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, செம்ம டிப்ஸ் கொடுத்துருக்கேன். 32,000 ரூபாய் அமௌண்ட் வந்துட்டு இந்த மாதிரி ரெடி கேஷ் கொடுத்து அதிகமாக வேஸ்டேஜ் உள்ள பொருளை எடுக்கிறதுனால இந்த அமௌண்ட் லாஸ் ஆகுது. ஸோ அதுக்கு Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, 5 சவரன் தாலி செயின் எடுக்க எவ்வளவு வரும் அப்படிங்கறத பார்க்க போறோம். கோல்ட் ரேட் குறைஞ்சிருக்கு அப்படிங்கறதுனால இப்போ எடுத்தா எவ்வளவு வரும் அப்படிங்கிறதுக்காக இந்த கால்குலேஷன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு பாத்தீங்கன்னா தாலி சரடை வந்துட்டு அடகு வச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட பாப்பா மேரேஜ்க்கு வந்துட்டு அடகு வச்சிருக்காங்க 1 இயர் பிஃபோர். அடகு வச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது திருப்பணும்னு நினைச்சிருக்காங்க. திருப்பிட்டு அதை வந்து போடலாம்னா அவங்களோட சொந்தக்காரவங்க வந்துட்டு போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் போடக்கூடாதுன்னா அது அடகுக்கு போயிட்டு வந்தனால போடக்கூடாதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்கும் போதே சிரிப்பாக தான் வரும் எல்லாருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இப்போ நான் உங்ககிட்ட காட்டிட்டு இருக்கிறதுல தாலி செயின் இருக்க தான் செய்யுது. ஸோ இது அடகுல தான் இருக்கு, அதை திருப்பி நான் போட தான் போறேன். ஸோ நான் வந்து கயிறு போட்டிருக்கனால தாலி செயின் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லுவீங்க. என்னோட அக்கா வந்து தாலி செயின் 2 சவரன் வந்துட்டு போட்டிருந்தாங்க. 2 சவரன்னா 2 சவரன் ஃபுல்லா எடுக்கக்கூடாது, எப்பயுமே ஒத்தப்படையில தான் இருக்கணும் அப்படிங்கறதுக்காக 1.75 சவரன் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எடுத்து அதை கழுத்துல வியர் பண்ணியிருந்தாங்க. திரும்ப அடகு வச்சாங்க, திரும்ப கழுத்துல வியர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்ப வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டும், நீங்க அதெல்லாம் காதுல வாங்காதீங்க. அதுல அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தது எனக்கு பிடிச்ச டிசைன், எனக்கு அதை மாத்துறதுக்கு மனசு இல்லை, நான் மாத்தினாலும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் இப்ப எடுத்திருந்தது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவ்வளவு தூரம் நீங்க கஷ்டப்பட்டு உங்களுக்கு பிடிச்சதை வந்துட்டு அடுத்தவங்க சொல்றாங்கன்றதுக்காகலாம் நீங்க வந்துட்டு கேட்காதீங்க. அப்படியே வந்துட்டு இல்லை நீ மாத்தணும் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் சொன்னாங்கன்னா இதை நான் மாத்திட்டு ஆல்ரெடி எடுத்த அதே டிசைன்ல தான் எடுத்திருக்கேன், இது சேம் டிசைன் தான் நான் மாத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயை அடைச்சிட்டு போயிட்டே இருங்க. அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு மனசுல நெருடலா இருக்கு, அவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்றது நெருடல் இருந்துச்சுன்னா ஒன்றும் கிடையாது. நீங்க உங்க கோயில்ல போயிட்டு, நம்ம சப்ஸ்கிரைபர் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கோயில்ல போயிட்டு தெரிஞ்ச பூசாரி இருந்தாங்கன்னா சாமி பாதத்துல வச்சு எடுத்துட்டு நீங்க தாராளமா போட்டுக்கலாம். ரொம்ப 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 ஒரு நல்ல விஷயம். அதுவும் பண்ண முடியல, எனக்கு அந்த மாதிரி எதுவும் தெரியாதுன்னா வீட்டுல உங்களோட முருகர் போட்டோவோ மீனாட்சி அம்மன் போட்டோவோ ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த போட்டோல போட்டுட்டு நல்லா சாமி கும்பிட்டுருங்க. வெள்ளிக்கிழமை ஃபுல்லா போட்டுருங்க. மறுநாள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி எப்படியாச்சும் எடுத்து ஒரு நல்ல நேரம் பார்த்து கழுத்துல போட்டு தாலியோட மாத்திக்கோங்க. ஸோ அப்படியும் பண்ணலாம். இதுல வந்து இது இது சொல்லும் போது எனக்கே வந்துட்டு சிரிப்பு தான் வருது. இதை நீங்க வந்து ஆல்ரெடி கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு அதை பார்க்கல, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஆக்சிடென்ட் அப்படிங்கிறதுனால தான் நான் அதுக்கு ரிப்ளை பண்ண முடியல. திரும்ப நீங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு உடனே ரிப்ளை பண்ணிட்டேன். அப்படிலாம் எதுவும் கிடையாது, தயவுசெய்து போடுங்க கழுத்துல அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த காலத்துல தான் இன்னும் இருக்கிறாங்கன்னே தெரியல. இதெல்லாம் கேட்கும் போது எவ்வளவு முட்டாள்தனமா மனசுக்குள்ள எண்ணங்கள் வருது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
இது நான் சொல்றதுனால யாரும் தப்பாலாம் எடுத்துக்காதீங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஆனா தாலியில வந்து அந்த குண்டு காசு அந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா, குட்டி குட்டியா நம்ம 1 கிராம்ல போடுவோம்ல காசு, அந்த மாதிரி எல்லாம் அந்த இதை வந்து அடகு வைக்க வேண்டாம், முடிஞ்ச அளவு அதை தவிர்க்க பாருங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அது வந்து நம்ம தாலியோட சேர்த்து வச்சிருக்கோம் அப்படிங்கறதுனால அதை அடகு வைக்கிறத தவிர்த்துக்கலாம். அதுவும் முடியாத பட்சத்துக்கு வேணா அடகு வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி உடனே மீட்டு அதை என்ன பண்ணணுமோ பண்ணி போட்டுக்கலாம். ஸோ அது ஒண்ணுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். மற்றபடி இந்த தாலி செயினையே அடகு வைக்கிறதெல்லாம் கண்டிப்பா பண்ணதான் செய்வோம், எல்லார் வீட்லயும் நடக்கதான் செய்யும். இப்போ ஒரு வீடு வாங்க போறோம் அப்படின்னா கழுத்துல கிடக்கிற எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு கயிறை மாத்திக்கிட்டு எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அதுக்காக அந்த தாலி செயினை திரும்ப மீட்டு போட்டுட்டு கடையில போட்டுட்டு எடுக்கிறதுக்கு நமக்கு என்ன வசதியா இருக்கு? கிடையாது இல்ல. இதெல்லாம் எப்படிதான் சொல்றாங்கன்னே எனக்கே தெரியல. சொல்றவங்களுக்கு நல்லா சொல்லுங்க, பதிலடி கொடுக்குற மாதிரி சொல்லுங்க. இதை கேட்டுட்டு வந்துட்டு நீங்க வந்து அமைதியெல்லாம் வராதீங்க. இது ஏங்க தாலி செயின் தான், நான் ஒன்னும் தாலியை கழட்டி ஒன்னும் அடகு வைக்கல, என் கணவர் கட்டின தாலியை கட்டி நான் அடகு வைக்கல, தாலி சரடை தான் நான் அடகுல வச்சிருந்தேன், அதுக்கும் இதுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு, எதையாச்சும் சொல்லி ஏன் பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மூஞ்சில அடிச்சாலும் பேசிருங்க. மறுடையம் நம்ம கிட்ட வந்து அந்த மாதிரி அவங்க பேசவே கூடாது. ஸோ இதுக்குன்னு இல்லை, எல்லா விஷயத்துலயும் ஒரு விஷயம் நமக்கு பேசுறது பிடிக்கலையா சட்டுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிருங்க. எனக்கெல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி இரிட்டேட்டிங் பண்ற மாதிரி பேசும்போது நான் பதிலடி கொடுத்துருவேன். அது எனக்குன்னாலும் சரி, என்னை கூட இருக்கிறவங்கள சொன்னாலும் சரி, நான் உடனே என் முன்னாடி சொன்னா கண்டிப்பா நான் ஆன்சர் பண்ணிடுவேன். இது வந்து எல்லாருக்குமே நான் சொல்றேன், தயவு செய்து அதை கேட்டுக்கிட்டு எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. உடனே டப்புன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிருங்க. அப்பதான் அவங்க வந்து திரும்ப யாருக்கிட்டையும் போய் சொல்றதுக்கு யோசிப்பாங்க. இதுன்னு கிடையாது, நிறைய விஷயத்துல நான் பார்த்திருக்கேன். என் அக்கா பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குண்டா இருப்பாங்க, கூணு மிதஞ்சு கொஞ்சம் நடப்பாங்க. அது சின்ன பொண்ணு தான், 12th படிக்கிற பொண்ணு. அந்த பொண்ணை வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்போ எல்லாரும் முன்னாடியுமே வந்துட்டு என்ன அது என்னமோ ஒரு வேர்ட்ஸ், மங்கினி மாதிரி இருக்க, மந்தார் மாதிரி இருக்க, எப்படியும் ஒரு வேர்ட்ஸ் சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டம் இருந்துச்சு. என் அக்கா பொண்ணு அப்படியே மூஞ்சி சுண்டி கண்ணுல தண்ணீர் வர மாதிரி ஆயிடுச்சு. அப்ப நான் உடனே வந்து அந்த கூட்டத்துக்குள்ள கேட்டேன், இது உங்களுக்கு தேவையே இல்லாத விஷயம், ஒரு விஷயத்த சொல்றீங்கன்னா ஏன் பாப்பா அப்படி இருக்க, நல்லா நிமிந்து உட்காரு, ஒழுங்கா இரு அப்படின்ற மாதிரி சொல்றது ஒரு அட்வைஸ்ஃபுல். அதுவும் தனியா போய் சொல்லணும், கூட்டத்துக்குள்ள சொல்றீங்களே இந்த மாதிரிலாம் என் பொண்ணுகிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே சொல்லிட்டேன். அவங்க போய் எங்க வீட்டுல எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணு சீத்தை அப்படி பேசிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். என்கிட்ட வந்து கேட்கவே இல்லை யாருமே, நான் தப்பா சொன்னதுன்னு வந்து கேட்பாங்க. சோ இதை எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த தங்கம் கிடையாது, இந்த மாதிரி நெகட்டிவ் என்ன உள்ளவங்க கிட்ட பட்டு பட்டுன்னு பேசிருங்க. அது சொந்தக்காரங்களா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், கவலையே படாதீங்க. அதுல வந்து நம்மளை குத்தி காட்டணும், நம்மளை நோகடிக்கணும்னு பேசுறதுக்குன்னே ஒரு கூட்டம் தெரியும். அந்த கூட்டத்துக்கு வந்து பதில் கொடுத்தா மட்டும்தான் வாயை பொத்திட்டு பேசாம போவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்மளை வந்து குத்திக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கேன். அதுக்காக நான் சொல்றேன், ஏன்டா இவ்வளவு தூரம் பேசுறேன் எமோஷனலா அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ அவங்க போட்டிருந்த கமெண்ட் வந்துட்டு அவ்வளோ எனக்கு வந்துட்டு கஷ்டமா இருந்துச்சு. என்ன இப்படி எல்லாமா சொல்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு இன்னுமே அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஆனா இருக்கதான் செய்றாங்க, சில பேர் அந்த மாதிரி இருக்கதான் செய்றாங்க.
அவங்க புத்தியை மாற்ற முடியாது. ஸோ நம்ம மாத்திட்டு போயிடணும். முடியலையா அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு போயிருங்க. ஆமாங்க நீங்க சொன்னீங்க, நான் மாத்திட்டு அதே டிசைன்ல எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விலகிடுங்க. அவங்க கிட்ட எந்த டிஸ்கஸுமே பண்ணிக்காதீங்க, தூரமா இருந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. ஸோ இப்போ வந்து 5 சவரன் தாலி செயின் எடுக்கிறத பத்தி நம்ம பார்த்துக்கலாம். தாலி செயின் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சிம்பிளா எடுக்கணும்னு நினைச்சா நீங்க ரெடி கேஷ்ல எடுக்கலாம். இல்ல நல்ல கிராண்டா வந்துட்டு முகப்பு வச்சு அந்த முகப்புலேயே வந்துட்டு சாமி, அதாவது லட்சுமி மீனாட்சி அந்த மாதிரி வச்சு எடுக்கணும். நிறைய நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்கு முகப்புலயே, அந்த மாதிரிலாம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து நகை சீட்டு போட்டு எடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா அதுக்கான வேஸ்டேஜ் ரொம்ப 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 அதிகம். நீங்க நார்மலா இப்ப நான் காட்டிக்கிட்டு இருக்க இந்த தாலி செயின்லயே நீங்க முகப்பு வச்சு உருண்டை உருண்டையா பால் மாதிரி வரும் பாத்தீங்களா, அதை எடுக்கிறதுக்கே 10% கிட்ட கேக்குறாங்க. 8 to 10% கிட்ட. நார்மல் பால் கோல்டுல தான், அதுல ஸ்டோன் இருக்காது, எதுவுமே இருக்காம இருக்கிற டிசைன்ஸ்க்கே வந்துட்டு 8%ல இருந்து 10% கேக்குறாங்க. அப்போ நீங்க வந்துட்டு முகப்புன்றப்போ அந்த இது வந்து பாத்தீங்கன்னா மீனாட்சி லட்சுமி டிசைன்ஸ் எல்லாம் வச்சு எடுக்கும்போது 18% to 15% அந்த மாதிரி தாண்டி போயிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு 5 சவரன்றப்போ ஒரு 35,000 40,000 கிட்ட அடி ஆயிரும் வேஸ்டேஜுக்கான அமௌண்ட் மட்டுமே சொல்றேன், ஜிஎஸ்டி சேர்க்காம. அதனால தயவு செய்து நான் கால்குலேஷன்ஸும் போட்டிருக்கேன், நீங்களே பாருங்க, உங்களுக்கு புரியும். நீங்க வந்துட்டு தாலி செயின் நார்மலா இப்ப நான் எடுத்திருக்கிறதுக்கு வந்து 2% தான் நான் கட்டி எடுத்தேன். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு 5 ரூபாய்க்குள்ளதான் அந்த வேஸ்டேஜே வந்துச்சு. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு வந்துட்டு ரொம்பலாம் லாஸ் ஆகாது. ஸோ 5 ரூபான்றப்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அதுவுமே பெரிய அமௌண்ட் தான், பட் வந்துட்டு 5 பவுனுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி. அதுவுமே நான் ஆஃபர் டைம் யூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த தாலி செயின் வந்து இப்போ நான் கட்டிட்டு இருக்கிறது 5 சவரன் 2% வேஸ்டேஜ் உள்ளதான் நான் எடுத்தேன். ஸோ இப்படி நீங்க எடுக்கும்போது ரெடி கேஷ் கொடுத்து தாராளமா எடுத்துட்டு வரலாங்க. பட் நீங்க வந்து பெரிய பெரிய பொருள் எடுக்கிறீங்க, வேஸ்டேஜ் அதிகமா போட்டு எடுக்கிறீங்கன்னா தயவுசெய்து ஒண்ணு டெபாசிட் பண்ணிட்டு போயிடுங்க, இல்ல நகை சீட்டு போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ எந்த டைம் எப்படி எடுக்கணுங்கிறத தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நகை சீட்டு போட்டு எடுக்கிறீங்கன்னா நல்ல ட்ரெண்டிங்கா இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கணுங்க. அந்த வாய்ப்பெல்லாம் விட்டுறவே கூடாது. நகை சீட்டு போட்டிருக்கோம், நமக்கு 18% இல்லைன்னா 20% வரையும் ஆஃபர் கொடுக்குறாங்க. அப்ப அந்த 18% 20% ஆஃபர் கொடுக்கறதுக்கு போயிட்டு நம்ம வந்து 2%, 3%, 10% உள்ள நகையை நமக்கு பிடிச்சிருக்குன்றதுக்காக எடுக்கக்கூடாது. ஸோ அதை விட இன்னும் அழகான நகைகள்லாம் 18% 20%ல இருக்கும்ல, அந்த மாதிரி நகையை எடுத்துக்கணும். ஆஃபரை ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கணும். எதுக்கு விடணும், நம்ம தான் நகை சீட்டு போட்டிருக்கோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ வந்து நீங்களும் முடிஞ்ச அளவு வந்துட்டு நகை சீட்டு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு 18% ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த 18% உள்ள நகையை எடுங்க.
ஸோ அதுல வந்து 1% கூட விட்டு கொடுத்துட்டு வராதீங்கன்ற. எதுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் எனக்கு. ஸோ அதனால முடிஞ்ச அளவு மேக்சிமம் உள்ள நமக்கு ஆஃபர் கொடுத்துருக்கிறதுக்கு ஃபுல்லாவே வந்துட்டு எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போடாமல் எடுக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கிற பொருள். ஸோ அதுவுமே நமக்கு தேவைப்படும். நம்ம எல்லா நேரமுமே வந்துட்டு பெரிய பெரிய நகையா அப்படியே கழுத்து நிறைய ட்ரெண்டிங்கா இருக்கிற நகையா போட்டுக்கிட்டு இருக்க போறது கிடையாது. வீட்டுல இருக்கும்போது சொல்லப்போனா நம்ம நகையை போடாம கழுத்துல கயிறை மட்டும் போட்டுக்கிட்டு இருப்பவங்க நிறைய பேர். அதுல என்னோடதும் அப்படிதான். நான் வீட்டுல இருக்கும்போதுல செயின் எல்லாம் கழட்டி வச்சிருப்பேன். எங்க வெளில போகும்போது செயின் தூக்கி போட்டுப்பேன். ஆனா வெளியில போறேன் அப்படின்னா கண்டிப்பா செயின் போட்டு தான் போவேன். ஸோ வீட்டுல இருக்கும்போது முடிஞ்ச அளவு ஓரளவு போட்டிருப்பேன். அது வந்துட்டு இந்த சம்மர்லாம் வந்துருச்சுன்னா முடியாது, அப்ப கழட்டி வச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா போடணும்னு சொல்லிட்டுலாம் நமக்கு ஆசை இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த சிம்பிள் டிசைனுக்கான வேஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அதுவும் ஆஃபர் டைம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். இப்ப நீங்க நார்மலா போய் எடுக்க போகும்போது இந்த தாலி செயின் எப்படியும் குறைஞ்சது 4%, 5% போடுவாங்க. பட் நீங்க ஆஃப் டைம் போனீங்கன்னா அந்த ஆஃபர் டைம்ல 2% அந்த மாதிரி போடுவாங்க. சில இதுல பாத்தீங்கன்னா தாலி செயினுக்கு 0% ஆஃபர்லாம் போடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ முடியாத பட்சத்துக்கு என் கையில காசு இருக்கு, ரெடி கேஷ் இருக்கு அப்படின்னா நீங்க சிம்பிள் டிசைனா பார்த்து எடுத்துட்டு அது வந்து நமக்கு பிடிச்சிருக்கணும், சிம்பிள் டிசைனாவும் இருக்கணும், வேஸ்டேஜ் கம்மியா இருக்கணும், அந்த மாதிரி டிசைன் உள்ளதை எடுத்துக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரெடி கேஷ்னா கண்டிப்பா உங்ககிட்ட இல்லாத சிம்பிள் டிசைன்ஸா எடுத்து வச்சுக்கோங்க. நகை சீட்டுனா உங்ககிட்ட இல்லாத நல்ல ட்ரெண்டிங்கா வேஸ்டேஜ்ல அதிகமா இருக்கிறதா பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்படி எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஸோ கையில காசு இருக்கு அப்படிங்கிறதுக்காக பரவாயில்ல காசு இருக்கே அப்படின்ட்டு போயிட்டு நல்ல டிசைன்ஸா பார்த்து எடுக்காதீங்க. அதுல பாதி காசு விரயமாயிரும். ஸோ ரெடி கேஷ் தான் எப்படி எடுக்கணும், நகை சீட்டு போட்டா எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம. அதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன். ரெடி கேஷ்னா இந்த மாதிரி சிம்பிளா எடுத்து வச்சுக்கணும். சிம்பிள் நகைகளும் நமக்கு தேவைப்படும். ரெடி கேஷ் விட்டுட்டு நீங்க நகை சீட்டுனா நல்ல ட்ரெண்டிங்கா இருக்கிற மாதிரி வேணும், அது அந்த டைம் யூஸ் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளவுதான் வித்தியாசம். இதுல நீங்க நான் போட்ட கால்குலேஷன்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அதையும் நீங்க பாருங்க. பார்த்தாதான் வந்து ஏன் இவ்வளவு தூரம் இவங்க சொல்றாங்க எஃபர்ட் போட்டு, ஏன் இவ்வளோ அமௌண்ட் லாஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்கன்றது தெரியும். நீங்க ஒரு டைம் போயிட்டு எடுத்து பார்த்துட்டு ஏமாந்தாதான் அதோட வழி என்னன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரிலாம் நான் நிறைய பண்ணிட்டேன். ஸோ இப்பதான் அதோட அனுபவத்தை புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து தெளிவா பைசாவை வேஸ்டே பண்ணாம எடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அவ்வளோ வழிகளையும் தேடி கண்டுபிடிச்சு பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் முடிஞ்சிச்சுன்னா நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது உங்களோட ஒப்பீனியன் தான். அதுல வந்து நான் வந்து சொல்ல மட்டும்தான் செய்ய முடியும், முடிவெடுக்கிறது நீங்களா தான் இருக்கணும். ஸோ இப்போ வாங்க அந்த கால்குலேஷன்ஸ் என்னன்னு பார்த்துடலாம்.
5 சவரன் தாலி செயின் இருக்க எவ்வளோ வரும்னு பார்த்துடலாம். ஏன்னா இப்போ நகை ரேட்டு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ரெடி கேஷில் போய் எப்படி எடுக்கணுங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக இப்போ போட்டுக்கலாம். இல்லை என்கிட்ட பெரிய அமௌண்ட்டாக இருக்குன்னா டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ டெபாசிட் பண்ணி வைக்கிறதுனாலையும் நகை சீட்டு போடுறதுனாலையும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கலாம். ரெடி கேஷ்ன்றப்போ நம்ம வேஸ்டேஜுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு செலவு பண்ணணும். அது சிம்பிள் நகையாக இருந்து சிம்பிள் வேஸ்டேஜாக இருந்தால் மட்டும்தான் அந்த கொஞ்சம் அமௌண்ட்டு. இல்லை அதிகமாக போச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிராமுக்கு மேலேயே லாஸ் ஆகும். ஸோ அது எப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ 5 சவரன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 × 8ன்னு போட்டால் 40 கிராம். ஒரு கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 6470. இது வரைக்கும் இந்த ரேட்டு தான் போயிட்டுருக்கு. இதை தாண்டி அதிகமாக ஆகலை. இனிமேல் எதுவும் ரேட் மாறுதா என்னன்னு பார்க்கலாம். ஸோ வேஸ்டேஜ் வந்து 3% போட்டிருக்கேன், 15% போட்டிருக்கேன். 3%லேருந்து 15% போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா 3%ன்றது நார்மலாக தாலி செயின் முறுக்கு செயின் போடுவோம்ல, எந்த ஒரு முகப்புமே இல்லாமல் இருக்கிறதுக்கு 3%. நான் எடுக்கும்போது 2% ஆஃபரில் எடுத்தேன். ஸோ இப்போ வந்து 3% கிட்ட போட்டிருக்கேன். அந்த 15%ன்றதுமே மினிமம் தான் போட்டிருக்கேன். மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 20% வரையும் தாலி செயின் முகப்பு செயினில் வந்து டிசைன்ஸ் வச்சு இருக்கு. பட் நான் 15 தான் போட்டிருக்கேன். GST 3%. இப்போ நம்ம ரெடி கேஷ் கொடுத்து எடுக்க போகிறோம் அப்படின்னா 3%க்கு எவ்வளோ வருது, 15%க்கு எவ்வளோ வருது ரெடி கேஷ்க்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் தான் உங்களுக்கு பெரிய ஆச்சரியமே இருக்குது. ஸோ ரெடி கேஷ் நீங்கள் கொடுத்து எடுக்க போகிறீங்க அப்படின்னா 40 கிராமுக்கு ஒரு கிராமுக்கு 6470ன்னு போட்டால் 40 கிராமுக்கு வந்துட்டு 2,58,800 ரூபாய். இதில் வந்து எந்த மாற்றமுமே எப்பயும் வராது. கோல்டு ரேட் மாறுச்சுன்னா மட்டும்தான் இந்த மாற்றம் வரும். இல்லைன்னா இதே அமௌண்ட்டு தான் வந்துட்டு நீங்கள் சேமாக வரப்போகுது. அது வந்து அடுத்த டைம் அடுத்ததில் சொல்லும்போது உங்களுக்கு புரியும். ஸோ 3% வேஸ்டேஜ் போட்டால் 7,764 ரூபாய் வருது. ரெண்டையும் ஆட் பண்ணால் 2,66,564 ரூபாய் வருது. 3% GST போட்டால் 7,997 ரூபாய் வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 2,74,561 ரூபா வருது. இது வந்து ரெடி கேஷு. இப்போ 2,75,000 இருந்துச்சுன்னா நீங்கள் 40 கிராம் எடுத்துகிட்டு வரலாம் அந்த சவரன் வந்துட்டு. அதுவும் சிம்பிள் டிசைன், நான் சொன்ன மாதிரி சிம்பிள் டிசைன் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இதுவே முகப்பு வச்சு வரணும் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள் நீங்களே. 40 கிராம் 6,470. ஸோ நான் சொன்ன மாதிரியே கோல்டு ரேட்டில் வந்து எந்த மாற்றமும் இருக்காது. 2,58,800, 2,58,800 தான் வரும். 15% வேஸ்டேஜ் போட்டால் 38,820 ரூபா. எவ்வளோ லாஸ் ஆகுதுன்னு நல்லா பாருங்கள்.
இதில் நீங்கள் வந்துட்டு ஒரு 3 கிராம் கிட்ட தாராளமாக 3 கிராமுக்கு மேலேயே கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ 3 to 4 gram கிட்ட வந்துட்டு கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கான அமௌண்ட்டை நம்ம லாஸ் பண்ணுறோம். இது சேர்க்கறதுக்கு நம்ம எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் இந்த மாதிரி அமௌண்ட்டெல்லாம் லாஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிறேன். இதை வந்து நான் ஒரு வீடியோவில் இல்லை, எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டை லாஸ் பண்ணாதீங்க, வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டை லாஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு அப்படிங்கிற இந்த 7,000 ரூபான்றதே நம்ம 1 கிராம் கோல்டு காயின் எடுத்துகிட்டு போயிடலாம், 24 கேரக்டர் கோல்டு காயின். இது 38,000ன்றப்போ நான்லாம் அவ்வளோதான், எனக்கு இந்த வாய்ப்பே இல்லை, விடவே மாட்டேன் இந்த மாதிரிலாம் வேஸ்ட் பண்ணேன். ஸோ 15% அப்படின்றப்போ 38,820 ரூபா வேஸ்ட் ஆகும். இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 2,97,620 ரூபா வரும். 3% வந்துட்டு ஜிஎஸ்டி போட்டோம்னா 8,929 ரூபா வரும். ஸோ இங்கே பாருங்கள், இது கம்மியாக இருக்கிறதுனால இந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது, இது அதிகமாகிறதுனால ஜிஎஸ்டி அமௌண்ட்டும் அதிகமாகுது. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 3,06,549 ரூபா வருது. ஸோ 40 கிராம், அதாவது 5 சவரன் முகப்பு வச்சு நல்லா ட்ரெண்டிங்காக எடுக்கிறதுனா 3,06,549 ரூபா வருது. இதுவே நார்மலாக 3% உள்ள தாலி செயின் எடுக்கிறீங்கன்னா 2,74,566 ரூபா வருது, 61 ரூபா வருது. இது ரெண்டையும் வந்துட்டு லெஸ் பண்ணோம்னா 31,988 ரூபா வருது. கிட்டத்தட்ட 32,000 ரூபா அமௌண்ட் வந்துட்டு இந்த மாதிரி ரெடி கேஷ் கொடுத்து அதிகமாக வேஸ்டேஜ் உள்ள பொருளை எடுக்கிறதுனால இந்த அமௌண்ட்டு லாஸ் ஆகுது. ஸோ அதுக்கு தான் நான் சொல்கிறது, இந்த மாதிரி எடுக்கவே எடுக்காதீங்க. இப்படி நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய லாஸாக இருக்கும், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியாது, நம்ம வேஸ்டேஜுக்கு தானே கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்துடுறீங்க. அது உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி பாருங்களேன், இதையும் கொடுக்காம நம்மளால் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இல்லை எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைப்பா, அதனால நம்ம எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா நம்ம எடுக்கலாம். நமக்கு தான் அந்த மாதிரி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்களே. நீங்கள் என்ன பண்ணலாம், உங்ககிட்ட ஒரு 3 லட்சம் இருக்கா, போய் டெபாசிட் பண்ணி வைங்க. டெபாசிட் பண்ணி வச்சு 11 மாதம் கழிச்சு எடுங்களேன். 11 மாதம் கழிச்சு எடுத்தீங்கன்னா இந்த 3 லட்சத்துக்குமே நீங்கள் தங்கத்தை தான் எடுத்துகிட்டு வர போறீங்க. ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட் மட்டும்தான் நீங்கள் ரெடி பண்ண போறீங்க. அது உங்களுக்கு 11 மாதம் டயம் இருக்குது. ஒரு சின்ன உண்டியல் வாங்கி வச்சுக்கோங்க, அப்பப்போ போடுங்க. அந்த 8,000 ரூபாய் ஈஸியாக, 8,000 ரூபாய் இல்லைன்னாலும் ஒரு 5,000 ரூபாய் சேர்ந்துருமே. அப்புறம் அதோட 3,000 ரூபாய் போட்டு ஜிஎஸ்டி அமௌண்ட்டை நீங்கள் ரெடி பண்ணிடலாமே. ஸோ எவ்வளோ வழிகள் இருக்குது தெரியுமா? ரொம்ப ரொம்ப ஈஸியான வழிகள் இருக்குது நகை எடுக்கிறதுக்கு. வழிகள் இருக்குது, யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் 3 லட்சம் கையில் வச்சிருக்கீங்க, ரெடி கேஷ் இருக்குன்னா போய் டெபாசிட் பண்ணிடுங்க. டெபாசிட் பண்ணிட்டு 11 மாதம் கழிச்சு இதில் 15% போட்டிருக்கேன்.
20% உள்ள நகையை கூட நீங்கள் எடுத்துக்கலாமே. இன்னுமே ட்ரெண்டிங்காக இருக்கிற நகையை கூட நீங்கள் எடுத்துக்கலாமே. தாராளமாக செம்மையாக சூப்பராக எடுத்துக்கலாம். ஸோ 15%ன்றப்பவே நம்ம ஒரு நெருடலாக இந்த டிசைன் இதை விட சூப்பராக இருக்கும், ஆனால் இது வந்து 20% இருக்குது, நம்ம எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸில் வருவோம்ல. பட் நம்ம டெபாசிட் பண்ணி வைக்கிறப்போ அதையே எடுத்துகிட்டு போயிடலாமே. ஸோ அந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. லலிதா ஜுவல்லரியில், தங்கமயிலெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் எப்படி எடுக்கணுன்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உடனே எடுக்கணும், எனக்கு தாலிச்செயின் போட்டே ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிருங்க. இப்போ தான் தாலிச்செயின் 1க்கு 2 3லாம் நிறைய பேர் வச்சுருக்காங்களே. ஒரே தாலிச்செயின் வச்சுருக்கவங்கலாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போலாம் ஒருத்தவங்கள பார்த்தா ஒரு 2 செட்டு 3 செட்டு வச்சுருக்காங்க, அப்பப்போ மாற்றி போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கிறத எடுத்து வீட்டில் வியர் பண்ணிக்கோங்க. நல்ல ட்ரெண்டிங்காக இருக்கிறதுக்கு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி டெபாசிட் பண்ணி வச்சுக்கோங்க, நகை சீட்டு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்டுமே பண்ணும்போது இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு லாஸ் ஆக போகிறதும் கிடையாது. நீங்கள் இன்னுமே நல்ல சூப்பராக இருக்கிற கலெக்ஷன்ஸாக பார்த்து எடுத்துக்கவும் முடியும், நீங்கள் வியர் பண்ணிக்கவும் முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் தாங்க உங்களுக்கு வந்து ஐடியா பண்ணிக்கணும், சூஸ் பண்ணிக்கணும். ஸோ எல்லா வீடியோலையுமே நான் ஒரு ஐடியா தான் கொடுக்க முடியும், ஒரு விஷயங்களை சொல்ல தான் முடியும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற விஷயத்த நான் ஷேர் பண்ண தான் முடியும். ஸோ அதை எடுத்து நடைமுறைப்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. இதெல்லாம் பண்ணணுமா, இதெல்லாம் பண்ணிக்கணுமா, என்னத்தை போய் அப்படின்னுலாம் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம்தான். ஸோ நீங்கள் வந்து அதில் ஒரு 3 கிராம் சேர்த்துடலாமே, இதில் ஒரு 3 கிராம் சேர்த்துடலாமே, இந்த அமௌண்ட்டில் வேஸ்ட் ஆக்கினோம்னா இவ்வளோ அமௌண்ட் போகுது அப்படிங்கிற ஒரு பதட்டம் பயம் இருக்கணும். ஸோ நானாக இருந்தால் அந்த மாதிரிலாம் யோசிப்பேன். யோசிக்கிறனால தான் எனக்கு இவ்வளோ ஐடியாஸ் தோணுது, தோன்றனால தான் நான் அதை செயல்படுத்துகிறேன். ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், 38,000 லாஸ் பண்ணாமல் போய் எடுத்து பாருங்கள். அந்த அமௌண்ட்டை கூட நீங்கள் வந்துட்டு அப்படியே டேக் அவுட் பண்ணிவிட்டு டெபாசிட் பண்ணி பாருங்க. அப்போ அதுக்கு ஒரு காயின் எடுத்துட்டோமே, ஆஹா பரவாயில்லையே 38,000க்கு ஒரு காயின் எடுத்துட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும்ல, அந்த சந்தோஷம் அதிகமாகவே கிடைக்கும் அடுத்தடுத்து நீங்கள் பண்ணும்போது. ஸோ அதனால் அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். எதுவுமே முயற்சி பண்ணாமல் ஈஸியாக கடந்து போகணும்னு நினைக்காதீங்க. ட்ரை பண்ணால் பலன் கிடைக்கும். ஸோ அந்த 11 மாதம் வெயிட் பண்ணணும், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நகை சீட்டுக்கு 11 மாதம் வெயிட் பண்ணுறோம், அதே மாதிரி டெபாசிட் பண்ணாலும் 11 மாதம் வெயிட் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.